என்ன பண்ண போறேன்னு தெரியல. எப்படி இவ்வளோ பணத்தை ரெடி பண்ண போறேன்னு புரியல. ஐயப்பா, ஒரு ஹெல்ப்புடா. என்னோட ப்ராப்பர்ட்டி வச்சு எதுவும் ட்ரை பண்ண முடியுமா? ஓகே, எங்கே வரணும்? ஓகே சரி, நான் ஸ்ரீரங்கம் வந்துட்டு கூப்பிடுறேன். அதுக்கப்புறம் தான் நான் மணியை பார்த்தேன், உங்களையும் பார்த்தேன். நமக்குள்ள ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்பட்டுச்சு. நானும் பணம் விஷயமாக தான் ஸ்ரீரங்கம் கோயில் வரைக்கும் போய்கிட்டு இருக்கேன். இது சக்ஸஸ் பண்ணால் தான் என்னோட பேத்தி சிவன்யா உயிர் காப்பாற்ற முடியும். But I know very well about my properties. அவ்வளோ பணத்துக்கு போகாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். But I never stop my journey.
நம்ம 4 பேருக்கும் பிரச்சனை வேறு வேறையாக இருந்தாலும் சொல்யூஷன்
காசு,
பணம்,
துட்டு, நம்ம பிரச்சனை சால்வ் ஆகும்னா நம்ம 4 பேர் சேர்ந்து பேங்க்ல தான் போய் கொள்ளடிக்கணும்.
மணி. கரெக்டாக சொன்ன மணி.
என்ன சொன்ன மணி? இன்னொரு வாட்டி சொல்ல.
நம்ம பிரச்சனை சால்வ் ஆகும்னா 4 பேரும் பேங்க்ல தான் போய் கொள்ளடிக்கணும்.
எஸ், கரெக்ட். மணி சொன்ன மாதிரி நம்ம 4 பேர் சேர்ந்து கொள்ளையடிச்ச என்ன?
சார், நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
பட் நான் சீரியஸாக தான் சொல்றேன்.
சார், என்னால் இன்னொரு வாட்டிலாம் ஜெயிலுக்கு போக முடியாது, போங்க.
நம்ம கொள்ளையடிக்க போறது பேங்க்ல இல்ல, ஒரு கார்ல வர பணத்தை.
தெளிவாக சொல்லுங்கள், எப்படி
சொல்றேன்? ரெஸ்ட் ரூம் எங்க இருக்கு?
ஸ்ட்ரைட்டாக போங்க சார், அந்த ரூம் பின்னாடி இருக்கு.
ஓகே.
டேய் பூம் பூம்.
சொல்லுங்க தலைவா.
சொல்லுங்க தலைவா.
என்னது தூக்கிட்டு வர்றான்?
டேய், இந்த வட்டக்கராவை கொண்டு போய் சென்னையில் பத்திரமா சேர்க்கணும்.
வட்டக்கராவா? ஐயா, வட்டக்கராண்டா என்னங்க ஐயா?
வட்டக்கரானா பணம்டா.
2000 வருஷத்துக்கு முன்னாடி tamil வழக்கு மொழியில் பணத்துக்கு இன்னொரு பேர் வட்டக்கரா. அதான் tamil மொழியில் நிறைய அழிஞ்சு போச்சுல்ல, அதில் இதுவும் ஒன்று.
ஆமாங்கய்யா.
இனிமேல் பணத்தை என்னன்னு சொல்லுவீங்க?
வட்டக்கரான்னு சொல்லுவாங்கய்யா. டேய் சொல்லுங்கடா.
வட்டகரா வட்டகரா.
வட்டக்கரா வட்டக்கரா.
Super super super.
இந்த வாட்டி ஓட்டுக்கு எவ்வளோ தலைவா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைடா, 10,000 ரூபாடா. காம்படிஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சுல்ல.
அப்போ நம்ம இந்த எலெக்ஷனில் ஜெயிச்சலாமா தலைவா?
டேய் யார் அவன்? ரூபா 10,000 வாங்கின உடனே பச்சக்க பச்சக்குன்னு குத்திடுவாங்க. நீ வேற. ஐயா சொல்லுங்க ஐயா.
அது இல்லைடா, நாட்டில் அரசியல் பண்ணணும்னா ரெண்டு விஷயம் வேணும். ஒன்று ஜாதி பலம் இருக்கணும், இன்னொன்று பண பலம் இருக்கணும். ரெண்டுமே நம்மக்கிட்ட இருக்குல்ல.
ஐயா அதெல்லாம் ஓகே. நம்ம மக்கள் தெரிஞ்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
ஏய், அப்படியெல்லாம் நம்ம திறந்து விட்டுருவோமாடா? ஜாதிக்குள்ள புதுசு புதுசாக பிரச்சனையை கிளப்பி விட்டுக்கிட்டே இருப்போம்ல, மக்களை யோசிக்க விட மாட்டோம்ல.
அப்படி எந்த பிரச்சனையும் கிடைக்கல தலைவா.
அதான்டா இப்போ வந்திருக்கே ஒரு புது பிரச்சனை, மீட்டு, அதை கொளுத்தி போட்டுருவோம்ல.
ஆஹா ஐயா ஐயா ஐயா, உங்களுக்கு தலையில மட்டும் போல இல்லைங்க, உடம்பெல்லாம் போலங்க ஐயா, உடம்பெல்லாம் போல.
ஏய், நல்லா கேட்டுக்க. இப்போ எலெக்ஷன் டைம் வேற, எல்லா இடத்துலையும் போலீஸ் கெடுபிடியெல்லாம் ஜாஸ்தி இருக்கும்.
சரிங்க ஐயா.
அதனால தான் அந்த வட்டக்காராவை முன்னாடியே உங்ககிட்ட கொடுத்து அனுப்புகிறேன்.
சரிங்க ஐயா.
வெளியே நம்ம கார் நிற்கிதுல்ல, 69 66 வெள்ளை கலர்.
ஆமாங்க ஐயா, பெரிய வண்டி இருக்கு.
ஏர்லி மார்னிங் 4:30லேருந்து 6:30க்குள்ள இந்த வட்டக்காராவோட பைபாஸை கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. அது மீறி ஏதாச்சும் வந்துச்சுன்னா நான் பார்த்துக்கிறேன்.
ஐயா செக் போஸ்டை தாண்டிட்டோம்னா அதுக்கு மேல வர்றதை நாங்க பாத்துக்கிறோம் ஐயா. என்னடா? சரிங்க சரிங்க ஐயா. ரொம்ப தூரம் போறோம், ஒரு புல்லு.
நம்ம பாலக்கரை கடையில் போய் எடுத்துக்கடா, போடா.
ரொம்ப சந்தோஷமியா. ரெண்டு புல்லா வாங்கிக்கிறோம்யா. ஐயா புல்லு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரா. டேய் அம்மா சார் தூக்குடா தூக்கு, ரெண்டு புல்லுடா, தில்லா போய் சேருவோம்.
வரேன்யா.
ஏ அம்மாவாசை, நம்ம ஐயா ரெண்டு புல்லு தாரம்னு சொல்லிட்டாரு. எதிரில் ரயிலே வந்தாலும் நம்ம புயலா போய் சேரும்டா.
இந்த விஷயத்தை கேட்டுட்டு நான் அப்போ மறந்துட்டேன். Because இந்த ஏஜ்ல என்னால் என்ன பண்ண முடியும்னு. ஏன்னா நம்ம கொள்ளையடிக்க போற பணம் நல்ல வழியில சம்பாரிச்சதல்ல. நம்ம இந்த பணத்தை எடுக்கிறதுல தப்பே இல்லை.
நமக்காக இல்லைனாலும் மாதவன் சார் பேத்தி உயிருக்காக நாம இந்த ரிஸ்கை எடுப்போம்.
ம், கண்டிப்பாக நானும் ரெடி. ஆனால் தருண் சார் எதுவும் சொல்லலையே.
தருண் சார்,
நான் எப்படி ஹெல்ப் பண்ண முடியும் சார்? எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இந்த கண்ணை வச்சுக்கிட்டு எப்படி?
எங்கிட்ட சூப்பர் பிளான் இருக்கு. நீங்க ஓகே மட்டும் சொல்லுங்க.
அட போராட்டம் இல்லாம பறவை கடலை கடக்குமா? ஒரு போராட்டம் இல்லாம புல்லும் பூண்டும் முளைக்குமா? போராட்டம்.